அக்கா தங்கச்சி அடிச்சுக்கிட்டு செத்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த முத்துவை பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக திட்டம் போட்ட அருணுக்கு சீதா தரமான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
இங்க சீதாவை மீனாவை முத்து கூட்டிட்டு வராரு. அப்ப ஓரமா காரை நிறுத்திட்டு, இந்த மீனா முதல்ல இந்த போனை புடி, என்னோட நம்பருக்கு நீ கால் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இந்த போனை வந்து நீ இப்படியே ஆன்லயே வச்சிரு, என் போனையும் நான் வந்துட்டு ஆன்லைன் பேக்கெட்லயே வைக்கிறேன். நானும் அருணும் அங்க வந்துட்டு என்ன பேசுறோம் ஏதுன்னு சொல்லி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். என்ன சீதா சொல்றது புரியுதா? இப்ப உன் புருஷனே வந்துட்டு அவன் வாயால என்ன நடந்துச்சு ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவாரு, அப்ப நீ நம்புவியில்ல? மீனா சீதாவை வந்துட்டு இங்கேயே இருக்க சொல்லு, கார் விட்டு ரெண்டு பேரும் வெளியில இறங்கி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் முத்து பாத்தீங்கன்னா அருண் கிட்ட வராரு. இங்க முத்துவை எதிர்பார்க்காத அருண் பாத்தீங்கன்னா, நீயா நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா எதுக்காக வந்துட்டு நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன பழி வாங்குறதுக்காக எதுக்காக வந்துட்டு தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப அருண் இருந்துட்டு, ஆமா எனக்கு வந்துட்டு உன்னை கண்டாலே பிடிக்கல, என்னைக்கு நீ வந்துட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சியோ அப்பவே வந்துட்டு நான் உன்னை ஜென்ம விரோதியை தான் பாக்குறேன், அதனால அந்த குடும்பத்துல இருந்து நான் வந்துட்டு உன்னை ஓட ஓட விரட்டணும், அதுக்கெல்லாம் வந்துட்டு முதல் படி தான் நான் இப்ப எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அருண் பேசுறது எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க மீனாவும் சீதாவும் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க சீதாக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது, என்ன அருண் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அருணோட வாயை கிளறாரு. ஓ அதுக்காக தான் வந்துட்டு நீ சீதா கிட்ட அந்த மூணு பேர் வந்துட்டு நான் அனுப்புன ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னையா அப்படிங்கவும், ஆமா ஆவுன்னு அந்த சீதா வந்துட்டு ஏமாமா ஏமாமான்னு சொல்லிட்டு உன்னையே வந்துட்டு ஓவரா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கா, அதனால அவ முன்னாடி உன்னோட இமேஜ் வந்து டேமேஜ் பண்ணணும்னு நினைச்ச, அதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது, அவனுக்கு வந்து அடிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த நேரத்துல நீ வந்த, அதனால இதை நான் யூஸ் பண்ணி நான் வந்துட்டு உன் மேல இந்த மொத்த பழைய தூக்கி போட்டுட்டேன், நீ பார்த்த இல்ல என்னதான் மாமா மாமான்னு உன் மேல வந்துட்டு பாசம் வச்சிருந்தாலும் இன்னைக்கு நான் சொன்னதை நான் வந்து சீதா நம்புனா, நான் சொன்ன ஒரு பொய்க்கே வந்துட்டு சீதா உன்னை எந்த அளவுக்கு வெறுத்திருக்கான்னு பார்த்தே இல்ல, நான் நினைச்ச உன்னை மட்டும் தான் அவ வெறுக்கணும்னு சொல்லிட்டு அடிஷனல் போனஸா வந்துட்டு அவ அக்காவே வந்துட்டு அவ இருக்கிற மாதிரி பண்ணிட்டா, இதை வந்துட்டு நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் நல்லதுக்குதான், ஏன்னா உன் பொண்டாட்டி வந்து லேசுப்பட்ட ஆள் இல்லையே, நீ என்ன பண்ணாலும் வந்துட்டு உனக்குத்தானே வந்துட்டு சப்போர்ட் பண்ணி நீ ரொம்ப நல்லவ வல்லவன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு இங்க முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. இருந்தாலும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுடா மகனை பேசு, உன் மனசுல இருக்கிற விஷத்தையெல்லாம் வெளியில கக்கு, எல்லாத்தையும் பொண்டாட்டி கேட்டுட்டு தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அமைதியா நிக்கிறாரு. அப்ப அருண் இருந்துட்டு, என்னடா பாக்குற, நீ வேணா பாரு, ஒட்டு மொத்தமா சீதா வந்து உன்னை வெறுத்து ஒதுக்கத்தா போறா, அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு உனக்கு வந்துட்டு எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஆக போகுது, நான் தான் நான் ஒரே ஆள் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வந்துட்டு மாப்பிள்ளையா இருக்க போறேன், இதோட வந்துட்டு உன் கதையே முடிஞ்சது, இப்ப தெரியுதா இந்த யாருன்னு யாருன்னு சொல்லிட்டு, ஏன்டா வந்துட்டு இவங்கிட்ட மோதணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா கோவப்படுற மாதிரி நடிக்கிறாரு. ஏன்டா நான் வந்துட்டு ஆள் வச்சு அடிக்காமையே நான் தான் அவங்கள ஆள் செட் பண்ணேன்னு சொல்லி என் மேல பழி போட்டே இல்ல, இப்ப உண்மையாலுமே உன்னை அடிக்கிறதுக்காக நான் ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு அருண் பாத்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா என்ன திரு திருன்னு முழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்து போனை எடுத்து மீனா கிட்ட இப்ப நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க அருண் சொன்ன அத்தனையும் கேட்டீங்க மீனாவும் சீதாவும் பாத்தீங்கன்னா பயங்கரமா கொதிச்சு போயிருக்காங்க. அதுல சீதாக்கோ சொல்லவே வேண்டாம், இவன் இந்த அருண் வந்துட்டு நல்லவன்னு சொல்லிட்டு நம்ம போய் மாமாவை வந்துட்டு அந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்தி பேசணுமே, இவன் இப்பேற்பட்ட பித்தலாட்டக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர எரிச்சலோட ரெண்டு பேரும் மீனாவும் சீதாவும் பாத்தீங்கன்னா கார் விட்டு வெளியில இறங்கி வராங்க. இங்க அருண் பாத்தீங்கன்னா இவன் வந்துட்டு யாரை நம்மளை அடிக்கிறக்காக கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா திரும்பி பார்க்கவும் இங்க சீதாவோ மீனாவோ பாத்தீங்கன்னா கார் விட்டு இறங்குறத பார்த்து அப்படியே பயங்கர அதிர்ச்சியா நிக்கிறாரு. அதை பார்த்துட்டு முத்து சிரிச்சுட்டு, என்ன இந்த ட்விஸ்ட்டை நீ வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இங்க அருணோ அப்படியே அரண்டு போய் நிக்கிறாரு. என்ன சீதா எப்படி திடீர்னு இங்கே வரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம வந்து முத்துக்கிட்ட பேசணும் தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா என்ன சீதா நீ எதுக்காக வந்துட்டு இவனோட கார்ல வர அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க சீதா பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம அப்படி முறைச்சிட்டு நிக்கவும் அப்ப அருண் பாத்தீங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி, பாரு சீதா இப்படித்தான் வந்துட்டு எப்ப பாரு நான் ஒர்க் பண்ற இடத்துல வந்துட்டு தேவையில்லாம என்கிட்ட வம்புக்கு இழுத்துட்டே இருப்பான், இப்பவும் பாரு என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும் இங்க சீதா பாத்தீங்கன்னா சி வாய மூடு அப்படின்னு சொல்றாங்க. இங்க அருண் வந்துட்டு என்ன சீதா என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லவும் சி வாய மூடு, உன்னை போய் நல்லவன் நினைச்சு உன் பேச்சை கேட்டு நான் போய் என் மாமாவை வந்துட்டு சந்தேகப்பட்டு அவரை வந்துட்டு எப்படிலாம் பேசிட்ட, பத்தாதுக்கு என் அக்காவை வந்துட்டு மனசு நோக்கிற மாதிரி எந்த அளவுக்கு பேசிட்ட. அப்ப அருண் இருந்துட்டு என்ன சீதா நீ என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு ஹலோ ஹலோ ஒரு நிமிஷம் இரு, நீ இத்தனை நேரம் பேசின எல்லாத்தையும் மீனாவும் சீதாவும் வந்துட்டு இதோ போன்ல இப்படி கேட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. உன்னோட நாடகம் முடிஞ்சு போச்சு, வேஷம் கலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாரு. அதை கேட்டு இங்க அருணுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. அப்ப மீனா இருந்துட்டு ஏ சீதா என்னமோ அந்த பேச்சு பேசுனியல்ல என்னையும் மாமாவையும், இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா உன் புருஷனோட லட்சணத்தை, நான் அவ்வளவு தூரம் சொன்னேன்ல உன் மாமா வந்துட்டு அப்படிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்துட்டு சொன்னாலும் சொல்லினாலும் வந்துட்டு உன் மாமாவை பத்தி உனக்கு தெரியாதாடி, என்னமோ என் புருஷன் என் புருஷன் அவர் சொல்றவர் தான் வந்துட்டு உண்மை அது இதுன்னு சொல்லி என்னையே வந்து எப்படி எய்த்து பேசின, இத்தனை வருஷமா வந்துட்டு அக்கா அக்கான்னு சொல்லிட்டு என் மேல அவ்வளவு பாசமா வச்சிருந்த, இப்ப இந்த அருண் சொன்ன ஒரு பொய்க்காக வந்துட்டு என்னையே வந்துட்டு என்ன மாதிரிலாம் எதிர்த்து பேசின, நீ என்ன பேசுனது கூட வந்துட்டு எனக்கு பொறுத்து போயிடுவேன், ஆனா மாமாவை பார்த்து ரவுடி அப்படின்னால எப்படிலாம் பேசின, இப்ப தெரிஞ்சுக்கிட்டே அவனோட புருஷனோட லட்சணத்தை, இந்த புருஷனுக்காக தான் வந்து எங்கிட்ட நீ வந்து அப்படிலாம் சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்ட இங்க சீதா இருந்துட்டு கேட்டீங்களா இந்த அசிங்கமெல்லாம் வந்துட்டு எனக்கு தேவையா, உன்னை போய் வந்துட்டு நல்லவன் நினைச்சு கூட பிறந்த அக்கா கிட்டே வந்துட்டு நான் எப்படிலாம் வந்துட்டு சண்டை போட்டேன், ஆனா நீ என்னடானா வந்துட்டு இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உன்னை போய் நல்லவன் நினைச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ணினேன், ஆனா நீ வந்துட்டு இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்ல, தப்பே பண்ணாத என் மாமா மேல பழிய போட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கடைசி வரைக்கும் வந்து என்கிட்ட நடிச்ச பத்தியா, அதெல்லாம் வந்துட்டு நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அருண் இருந்துட்டு இல்ல சீதா அது வந்து அப்படின்னு சொல்லவும், சீ நீ பேசாத வாயை மூடு, உன்னை பார்த்தாலே வந்துட்டு எனக்கு அருவருப்பா இருக்கு, உன்னால வந்துட்டு என் அக்காவை வந்துட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன், அதெல்லாம் நினைச்சாலே வந்துட்டு எனக்கே வந்துட்டு என்ன பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்துட்டு அக்கா சாரிக்கா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு பரவாயில்ல விடுடி, இந்த அருண் வந்துட்டு பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லவும், இல்லக்கா இந்த ஆள் வந்துட்டு இன்னைக்கு நேத்து வந்தவர், ஆனா இவர் பேச்சை வந்துட்டு நம்பிட்டு நான் வந்து உன்னை எப்படிலாம் பேசிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்கா, உன்னை வந்துட்டு ரொம்பவே மனசு நோக்குற மாதிரி நான் பேசிட்டேக்கா, என்ன ஏதுன்னா நான் விசாரிச்சிருக்கணும், இவர் சொன்னதை மட்டும் உண்மையை நம்பினே, மாமாவிட்ட வந்துட்டு எதை பத்தி எதை என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது கேட்டேனா, அதெல்லாம் எதுவுமே பண்ணாம உன்னை வந்துட்டு ரொம்பவே மனசு நோக்குற மாதிரி பேசிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு பரவாயில்ல விடுடி, நீ வந்துட்டு என்ன பேசுனது கூட எனக்கு பெருசா தெரியல, ஆனா உன் மாமா வந்துட்டு நீ இந்த மாதிரி சொன்னதுதான் வந்துட்டு என்னால இப்ப வரைக்கும் வந்துட்டு ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சீதா இருந்துட்டு உடனே முத்துக்கிட்ட மாமா சாரி மாமா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு பரவாயில்ல விடு சீதா அப்படின்னு சொல்லவும், இல்ல மாமா என்ன நடந்திருந்தாலும் வந்துட்டு நான் அப்படிலாம் பேசியிருக்கவே கூடாது, நான் ரொம்பவே உங்களை வந்துட்டு தப்பா பேசிட்டேன் மாமா, உங்களை போய் வந்துட்டு ரவுடி நல்லா சொல்லிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு விடு சீதா, நீ என்ன பண்ணுவ, ஏன்னா உன் புருஷன் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு உங்ககிட்ட சொல்லி நடிச்சிருக்காரு, அதை நம்பி தானே நீயும் என்ன அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்ட, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லவும், இல்ல மாமா யார் என்ன வேணாலும் சொல்லி இருக்கட்டும், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, யாரு என்ன சொன்னாலும் வந்துட்டு கண்டிப்பா அதை நான் நம்பி இருந்திருக்கவே கூடாது, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, விடு சீதா, இந்த அருண் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே வந்து இப்படிதான் இருக்கா, கொஞ்சம் கூட வந்துட்டு திருந்தவே இல்லை, நானும் வந்துட்டு நீ சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனோட விஷயத்துல நான் எவ்வளவோ இறங்கி இறங்கி போறேன், ஆனா அதையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட இவன் புரிஞ்சுக்கிறதும் இல்லை, பழசை வந்து மறந்துட்டு ஒழுக்கமா நடந்துக்கிறதும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்துட்டு உன் காதுக்கு வரக்கூடாது, உன் சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்துட்டு ஒதுங்கி ஒதுங்கி போறேன். ஆனா இந்த அருண் வந்துட்டு விட மாட்டேங்கிறான், கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ இப்பவும் வந்துட்டு அப்படியே தான் இருக்கான், ஆனா உன் முன்னாடி மட்டும் என்னமோ அவன் திருந்திட்ட மாதிரி நல்லவன் மாதிரி ஆக்டிங் பண்றான், இதெல்லாம் தெரிஞ்சு அவனோட கல்யாண வாழ்க்கை தான் பாதிக்கப்படும், நீயும் சந்தோஷமா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிதான் நானும் மீனாவும் இந்த விஷயத்தை எதுவுமே உன் காதுக்கு நான் கொண்டு வரவே இல்லை, இவன் என்ன பண்ணாலும் நாங்க வந்துட்டு பொறுத்து போயிட்டே இருந்தோம், இப்பவும் இவன் என் மேல பழி போட்டு நேரடியாக என்கிட்ட மோதி இருந்தானா இந்த விஷயத்தை நானே வந்துட்டு உன் காதுக்கு கொண்டு வராம பார்த்திருப்பேன், ஆனா இந்த விஷயத்தினால உனக்கும் மீனாக்கும் வந்துட்டு அவன் பிரச்சனை பண்ணி குடும்பத்தை பிரிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான், இதுக்கப்புறமா வந்துட்டு இவனோட சுயரூபத்தை வந்து நீ தெரிஞ்சுக்காம இருக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்படி ஒரு வேலை பண்ணினேன், இவெல்லாம் வந்துட்டு திருந்தவே இல்லை சீதா, இதுதான் வந்துட்டு இவனோட சுயரூபம், இதுதான் வந்துட்டு இவனோட உண்மையான முகம், இதைத்தான் நான் வந்துட்டு உனக்கு ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், நான் சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு நீ கேட்கவே இல்லை, இவன் பழி வாங்குற புத்தி வந்துட்டு மனசுக்குள்ள வச்சுட்டே இருப்பான், இவனை கல்யாணம் பண்ணனா வாழ்க்கை சந்தோஷமா இருக்காதுன்னு சொல்லி நான் உனக்கு அவ்வளவு தூரம் சொன்னேன், ஆனா நீ கடைசி வரைக்கும் வந்துட்டு மாமா உன்னால தான் சொல்றீங்க, அதை நீ புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு சீதா இருந்துட்டு, ஆமா மாமா நான் தான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், அன்னைக்கே வந்து நான் உங்க பேச்சை கேட்டிருக்கணும், இப்ப என் தலையில நானே மண்ணாவாரி போட்டுட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அருண் வந்துட்டு, ஏய் சீதா என்ன ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க, இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன் பேச்சை கேட்டுட்டு இருக்கியா, இவன்லாம் படிக்காதவன், ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், இவன் பேச்சை கேட்டுட்டு என்னையே வந்துட்டு நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்டு சீதா பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, சி வாய மூடு, என் மாமாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இங்க அருண் பாத்தீங்கன்னா, ஏ சீதா உன் புருஷன்னா என் பேச்சை வந்துட்டு நீ நம்பாம இந்த குடியாரம் பேச்சை நம்பிட்டு என்னை வந்து அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட இங்க சீதாக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துட்டு அருணை பாத்தீங்கன்னா பலாருன்னு அறையிறாங்க. இதோட போதும் நிறுத்திக்கோ, இத்தனை நாளா நீ சொன்ன பொய்யெல்லாம் நம்பி நம்பி நான் வந்துட்டு ஏமாந்தது போதும், யாரை பார்த்து வந்துட்டு குடிகாரன்னு சொல்ற, என் மாமாவை பத்தி பேசுறதுக்கெல்லாம் வந்துட்டு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது, நீ ஏதோ பழச மனசுல வச்சுட்டு அவரை வந்துட்டு பழி வாங்குற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாலே தப்புன்னு நான் சொல்லுவேன், ஆனா நீ அதையெல்லாம் தாண்டி எனக்கும் என் அக்காவுக்கும் வந்துட்டு இவ்வளவு பெரிய சண்டை வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்ப கூட வந்துட்டு நீ பண்ண நாடகத்தை என்கிட்ட சொல்லவே கிடையாது இல்ல, அப்ப நாங்க வந்துட்டு குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு செத்தாலும் வந்து உனக்கு பிரச்சனை இல்ல, உனக்கு வந்துட்டு உனக்கு பழி வாங்குற புத்தி தான் வந்துட்டு உனக்கு முக்கியமா படுது இல்லையா, என்னமோ என் மாமா படிக்கல படிக்கலன்னு சொல்றியே, நீ எல்லாம் வந்துட்டு படிச்சவன் செய்யற காரியமாடா பண்ற, நீ பாக்குறது போலீஸ் வேலை, ஆனா நீ பண்றது எல்லாமே கிரிமினலா தான்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்க சீதா இப்படி கத்துறதை எதிர்பார்க்காத இங்க அருண் பாத்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு, ஏ என்ன நீ ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்க, என்ன உன் அக்கா மாமாவை கூட இருக்காங்கன்னு சொல்லி தைரியத்துல வந்து ஆடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சீதா பாத்தீங்கன்னா கழுத்தை பிடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு இங்க மீனாவை முத்து பதறிட்டு, ஏய் என்ன எங்க முன்னாடியே வந்துட்டு சீதா மேல கையை வைக்கிற, கையடுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாத்தீங்கன்னா தட்டி விடுறாரு. இங்க அருண் பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, ஏ எல்லாம் உன்னாலதான்டா, என் பொண்டாட்டி வந்துட்டு என் பேச்சை தான் கேட்டுட்டு இருந்தா, நீ தேவையில்லாம அதை இதையும் சொல்லி அவ மனசை வந்து மாத்தி என் பக்கமே வந்து திருப்பி விட்டுட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடிக்கிறதுக்கு வராரு. அதை பார்த்துட்டு மீனா பாத்தீங்கன்னா அருணோட கையை பிடிச்சி தட்டி விட்டுட்டு அருணை பாத்தீங்கன்னா பலாறு நிறையறாங்க.
நான் இத்தனை நாளும் நீ பண்ற அட்டகாசத்தையெல்லாம் வந்துட்டு பொறுத்து போயிட்டு இருந்தது காரணமே வந்துட்டு என் தங்கச்சி தான். எங்க அவ வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, அவ சந்தோஷத்தை வந்து நம்மளால வந்து கெட்டக்கூடாது அப்படிங்கிறக்காத நானும் சரி அவரும் சரி நீ பண்ற எல்லாத்தையும் வந்துட்டு பொறுத்து போயிட்டு இருந்தோம். ஆனா எப்ப நீ என் தங்கச்சியை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் மேலேயே வந்துட்டு கையை வைக்க வந்தியோ, இதுக்கு மேலேயும் வந்துட்டு உனக்கெல்லாம் மரியாதை இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாத்தீங்கன்னா மறுபடியும் அருணை அடிக்கிறதுக்கு போகவும் அப்ப முத்து பாத்தீங்கன்னா தடுத்துட்டு, விடு மீனா, இவெல்லாம் வந்துட்டு சொல்லியும் திருந்த மாட்டான், அடிச்சாலும் திருந்த மாட்டான், தானா திருந்தினாதான் உண்டு, அது என்னமோ நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இவன் உள்ளுக்குள்ள வந்துட்டு மொத்தமா விஷமா இருக்கான், பழி வாங்குற புத்தி தான் வந்துட்டு இவன் மண்டைக்குள்ள ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. என்ன சீதாவோட வாழ்க்கை நினைச்சாதான் வந்துட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு, அவ வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி தெரியல. இந்த விஷயத்துல வந்துட்டு சீதா தான் முடிவு எடுக்கணும், ஏன்னா இது வந்துட்டு அவளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சீதா வந்துட்டு என்னம்மா பேசுறீங்க, இதுக்கு மேலேயே வந்துட்டு முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்கு, இதுக்கு மேலேயே வந்துட்டு இவன் கூட எல்லாம் வந்துட்டு என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, இல்ல சீதா நீ அவசரப்படாத, அவன் என் மேல உள்ள கோவத்துலதான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டான், அதுக்காக வந்துட்டு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இது, உன் வாழ்க்கையை வந்துட்டு நீ கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முத்து இப்படி சொல்லவும் சீதா இருந்துட்டு, இல்ல மாமா நீங்க சொன்னது கரெக்டு தான், இவருக்கு பழி வாங்குற புத்தி வந்துட்டு தலைக்கு ஏறி என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு சொல்லி தெரியாம நடந்துட்டு இருக்காரு. உங்க விஷயத்துல வந்துட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமா நடந்துகிட்டவரு நாளைக்கே வந்துட்டு என்ன பழி வாங்கணும்னு சொல்லி என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா, ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு இவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு சொல்லி பயந்துட்டு இவர் கூட என்னால வாழ முடியாது. அப்ப மீனாவும் வந்துட்டு, இல்ல சீதா நீ வந்துட்டு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத அப்படின்னு சொல்லவும், இல்லக்கா இதுக்கு முன்னாடி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் வந்துட்டு தெளிவா தான் இருக்கேன், நான் கூட வந்துட்டு ஆரம்பத்துல மாமா மேல உள்ள கோவத்துல தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காருன்னு நினைச்சேன், ஆனா இப்பதானக்கா தெரியுது முழுக்க முழுக்க வந்துட்டு விஷமா தான் இருக்காரு. பார்த்து இல்ல இந்த விஷயத்துல நீயும் நானும் வந்துட்டு எந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டோம், என்னதான் உங்ககிட்ட வந்துட்டு நீ அக்காவே இல்லை இனிமேல் நான் உன்னை பார்க்க மாட்டேன்னு வந்து சொல்லிட்டு வந்தாலும் எனக்கு மனசெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுக்கா, அதெல்லாம் நினைச்சு நான் ரொம்ப அழுதுட்டே தான் இருந்தேன். அதை பார்த்து கூட வந்துட்டு இந்த உண்மையை வந்து சொல்லணும்னு சொல்லி அவருக்கு மனசு வரலையே இல்ல. அப்ப நான் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவருக்கு பழி வாங்குற புத்தி தான் வந்துட்டு முக்கியம்னு சொல்லி இருக்கிற மனுஷன் கூட வந்துட்டு நான் வாழ்றதுக்கு வந்து இஷ்டப்படலக்கா. அப்ப மீனா இருந்துட்டு, இல்ல சீதா சொன்னா கேளு அப்படிங்கவும், அக்கா நீ பேசாம இருக்கா, மாமா வாங்க மாமா போலாம், நம்ம இங்க நிக்க வேண்டாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, இங்க பாரு சீதா, என்னால வந்துட்டு உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, இது நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லவும், ஆமா மாமா சரியா சொன்னீங்க, நானா தேடிக்கிட்ட வாழ்க்கை, ஆனா தப்பான வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துட்டேன். அன்னைக்கே வந்து நான் உங்க பேச்சை கேட்டிருக்கணும், அன்னைக்கு என் காதல் எனக்கு கண்ணை மறைச்சிருச்சு, இப்பதானே தெரியுது இந்த இந்த ஆள் வந்துட்டு எப்பேற்பட்ட கேடு கெட்டவனா அயோக்கியனா இருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இவன் கூட வந்துட்டு வாழ்றதுக்கு விரும்பல, நீங்க வாங்க நிக்காதீங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சீதா பாத்தீங்கன்னா அருளோட முகத்திலே காரி துப்பிட்டு முத்துவும் மீனாவும் கூப்பிட்டு அங்கிருந்து போறாங்க.